Vanakkam நண்பர்களே. ஜோதிடத்துல ராகு அப்படின்னா எல்லோருக்குமே ஒரு பயம் கலந்த ஒரு பிரமிப்பு தான். ஏன்னா ராகு கிரகம் எதிர்மறை பலன்களை தரக்கூடிய கிரகம்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா அது எப்பவுமே அப்படி கிடையாதுங்க. ஒருத்தரோட ஜாதகத்துல ராகு சரியான இடத்துல இருந்தா அவர் கொடுக்கற அதிர்ஷ்டம் அபரிமிதமா இருக்கும். அதே மாதிரி மத்த கிரகங்களோட சேரும் போதும் ராகு நல்ல பலன்களை தரக்கூடியவர் தான். இப்போ ஒரு சூப்பரான செய்தி. 2026ஆம் ஆண்டு February 6ஆம் தேதி ராகு பகவானும் சுக்கிர பகவானும் கும்பராசியில இணைய போறாங்க. அப்போ சுக்கிரன் February 6 அன்னைக்கு கும்பராசிக்கு வராரு. அதுக்கு முன்னாடியே ராகு அங்கேயே இருக்காரு. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கொருத்தர் நட்பு கிரகங்கள். அதனால இந்த கிரக சேர்க்கை சில ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான நேரத்தை கொண்டு வரப்போகுது. தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, தொழில் வாழ்க்கையிலையும் சரி, பெரிய பெரிய வெற்றிகள் காத்துட்டு இருக்கு. இந்த யோகத்தை பெறப்போற அதிர்ஷ்டசாலி ராசிக்காரங்க யாருன்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கீங்களா? வாங்க இந்த வீடியோல விவரமா பார்க்கலாம்.
மேஷ ராசிக்காரர்களே, உங்க ராசிக்கு 11ஆம் வீட்ல ராகுவும் சுக்கிரனும் இணைகிறாங்க. இது உங்களுக்கு தொழில் ரீதியா பெரிய லாபத்தை கொடுக்க போகுது. பதவி உயர்வுக்காக காத்திருக்கீங்களா? கண்டிப்பா கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்பிருக்கு. உங்க வருமானம் சீராக உயரும். அது மட்டும் இல்லாம வருமானம் வர்றதுக்கு புது புது வழிகளும் திறக்கும். காதல் வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் நிறைய இருக்கும். உங்க வாழ்க்கை துணையோட நேரத்தை சந்தோஷமா செலவிடுவீங்க. நீங்க கஷ்டப்பட்டு செஞ்ச வேலைகளுக்கு முழு பலனும் கிடைக்கும். வேற வேற இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து நல்ல லாபம் வரும். இதனால உங்க பணநிலையும் நல்லா உயரும். ரிஷபராசிக்காரர்களே, உங்க ராசிக்கு 10ஆம் வீட்ல, அதாவது உங்க கர்மஸ்தானத்துல உங்க ராசி அதிபதியான சுக்கிரனோட ராகு சேர்றாரு. இது உங்களுக்கு எல்லையற்ற சந்தோஷத்தையும் செல்வ செழிப்பையும் கொடுக்க போகுது. உங்க கவலைகள் எல்லாம் பறந்து போகும். இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். கஜகேசரி ராஜயோகம் மாதிரி ஒரு யோகம் உங்களுக்கு அமைய போகுது. இதனால வாழ்க்கையில சந்தோஷமும் அமைதியும் நிறைய இருக்கும். இதுவரைக்கும் முடியாதுன்னு நினைச்ச பல விஷயங்களை முடியும்னு நிரூபிக்க போறீங்க. மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் இனி இல்லவே இல்ல. மாணவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். படிப்புல பெரிய சாதனைகள் படைப்பீங்க. வேலையில ஒரு ஸ்திரத்தன்மை கிடைக்கும். புதுசா வேலை தேடுறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் வந்து சேரும்.
Dhanusu ராசிக்காரர்களே, உங்க ராசிக்கு 3ஆம் வீட்ல, அதாவது தைரியம், வீரம், சகோதரர்கள், முயற்சியை குறிக்கிற இடத்துல ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து பயணிக்க போறாங்க. இந்த கிரக சேர்க்கை உங்களுடைய படைப்பாற்றலையும் திறமைகளையும் இன்னும் அதிகமா வெளிக்கொணரும். உங்க தொழில் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் இருக்கும். உங்க பொறுப்புணர்வு அதிகமாகும். உங்க திருமண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
கடந்த காலத்துல நிலம், சொத்து சம்பந்தமா இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த நேரத்துல சரியாயிடும். நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு எல்லா பலனும் இப்ப கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல நீங்க சிறப்பா செயல்படுவீங்க. வாழ்க்கையில முன்னேற நிறைய நல்ல வாய்ப்புகள் வரும். அது மட்டும் இல்லாம முன்னாடி இருந்த சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் எல்லாம் கூட சரியாயிடும்.